அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி நாள்ல இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்துட்டு தூங்குங்க. பண கஷ்டம், மன கஷ்டம், எதிரி தொல்லை, தீராத கடன் தொல்லை, அடகு வைத்த நகையை என்னால மீட்க முடியல, குடும்பத்துல ஒற்றுமை இல்ல, அடிக்கடி ஏதாவது உடல்ல ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுதுன்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இத மாதிரி தாந்திரிக முறைய தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு செய்யுங்க. உங்க பிரச்சனை எல்லாமே வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நீங்குங்க. இந்த கல்வியாண்டுல ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு நீங்க உதவி செய்ய விரும்பினீங்கனாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் அனைத்து தூப வகைகளுக்கும் ஐம்பது பர்சன்ட் ஏழு நாட்களுக்கு சலுகை அறிவிச்சிருக்கிறோம். எந்த தூபம் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அருள் தரும் ஆதிவராகி வசிய தூபம், மகிஷாரோட தூபம், சிம்ஹாரோட தூபம், அஸ்வாரோட தூபம், இது மாதிரி எல்லா தூபங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு தனித்தனியாக தூபங்கள் இருக்கு. எந்த தூபங்கள் வேணும்னாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அஷ்டமி பைரவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். வாராகி தேவி அஷ்ட வாராகில பாத்தீங்கன்னா லகு வாராகியை வழிபடுறதுக்கு அஷ்டமி திதி மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல எட்டு மிளகுகளை எடுத்துக்கணுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தாந்திரிகத்தை செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கை என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி உங்களுக்கு ஒரு வளையத்தை ஏற்படுத்தும். அதை வந்து தொடர்ந்து எதையுமே பாசிட்டிவா யோசிக்கிறவங்களுக்கு தெரியும். அது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நம்மளால உணர முடியும். அதை நம்ம தெய்வ ஈடுபாட்டோட செய்யும் போது தெய்வ சக்தியும் சேர்ந்து நம்மளை சுத்தி இருக்கும். அப்ப தீய சக்திகளின் பாதிப்போ மற்ற ஏதாவது கிரக கோளாறுகளால் ஏற்படும் தோஷங்களோ நமக்கு பாதிப்புகளை கொடுக்காம இருக்கும். அதற்குத்தான் இந்த நம்பிக்கை. எதுக்குனாலும் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்கன்னு. எட்டு மிளகை எடுத்துட்டு முதல்ல உங்களுக்கு தேவை நம்பிக்கை தான். மனதார வாராகி தேவியை நினைச்சிட்டு அந்த எட்டு மிளகையும் உங்க கையில வச்சுட்டு ஓம் கால பைரவாய நமக அப்படின்னு எட்டு தடவை சொல்லுங்க. அடுத்து ஓம் லகு வாராகியே கூம்பட் சுவாகா அப்படின்னு எட்டு தடவை சொல்லுங்க.
இந்த ரெண்டு ஒரு வரியுமே இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. இப்ப சொல்லி முடிச்சாச்சு. உங்க வலது உள்ளங்கையில எட்டு மிளகுகள் இருக்கு. குறிப்பாக இந்த மிளகு தாந்திரீகம் உங்கள் தீராத கடனை தீர்க்கும், எதிரி தொல்லையிலிருந்து உங்களை விடுபடுத்தி கொடுக்கும். அதற்குத்தான் நான் சொல்லியிருக்கேன், ஒரே விஷயத்த நீங்க செய்யறதுனால ரெண்டு பலன் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு. இந்த எட்டு மிளகையும் கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லியாச்சு. இதை சொல்லும் போது கிழக்கு நோக்கி நின்றுக்கோங்க அல்லது உட்காந்துக்கோங்க. உட்கார வசதிப்படும் அப்படின்னா உட்காந்துட்டே சொல்லுங்க, தவறு கிடையாது. இந்த எட்டு மிளகை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வெளியில போங்க அல்லது மொட்டை மாடிக்கு போயிருங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு முதல்ல ஒரு மிளகை எடுத்து கிழக்கு நோக்கி, ரெண்டாவது மேற்கு, மூணாவது வடக்கு, நாலாவது தெற்கு. அத மாதிரியே திருப்பியும் ஒரு தடவை, ஏன்னா எட்டு மிளகு இருக்கு இல்லையா, ஒண்ணு வந்து லகுவாராகிய நினைச்சு வந்து நம்ம தூக்கி போடுறோம், இன்னொன்னு பைரவரை நினைச்சு நம்ம தூக்கி போடுறோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிளகை வந்து நீங்க தூக்கி எறிஞ்சிட்டீங்க, உங்க கையில இருக்கக்கூடிய மிளகுகள் வந்து உங்ககிட்ட இருக்கிற அத்தனை எதிர்மறை சக்தி எடுத்திருக்கும். நீங்க மந்திரத்தை சொல்லும் போதே எல்லா எதிர்மறை சக்தியுமே அந்த மிளகுக்குள்ள இறங்கிரும். இப்ப அந்த மிளகுகளை அந்த பிரபஞ்சத்தை நோக்கி நீங்க தூக்கி வீசிட்டீங்க. எட்டு மிளகுகளையும் தூக்கி வீசிட்டு வீட்டுக்குள்ள வந்து காலை கழுவிட்டு முகத்தை கழுவிட்டு வாராகி தேவி முன்னாடி போய் உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்க கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு போய் தூங்குங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுனால பலவித நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமா உண்டாகுங்க. அஷ்டமி திதியை தவற விடாதீங்க. இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இந்த பதிவு உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதன்முறையா சேனலை பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமா பரிகாரம் செய்துக்கணும்னு விரும்பினாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு, பரிகாரம் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.